ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான chicken salna எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இது பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் பஞ்சு போல் வெந்திருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்தோடனே பிரியாணி இலை ஒரு இலை போட்டுக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. நான்வெஜ்ஜுக்கு சோம்பு போட்டால் நல்ல மணமாக இருக்கும். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இதோட ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. இதையும் அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக மல்லி இலை. இதை இந்த வெங்காயத்தோடு வதக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த வெங்காயம் நல்ல கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போனோன்னு ஒரு ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என்னென்ன மசாலா சேர்க்கலாம் பார்ப்போம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மசியணும், மசிஞ்சு கிரேவி மாதிரி ஆகணும். அதுக்கு தான் நம்ம வந்து தண்ணி லைட்டாக சேர்க்கணும். இது மாதிரி நல்லா அப்படி இது பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போது நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இதோட உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு இது மாதிரி நாலாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கறி உருளைக்கிழங்கு எல்லாம் அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும்.
இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு பெரிய ஒரு மூடி தேங்காயில் அரை மூடி அளவுக்கு மட்டும் தேங்காய் சில்லு எடுத்துருக்கேன். எடுத்து இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் கணக்காக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா இது மாதிரி தான் பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ விசில்லாம் வந்தாச்சு. ஆவியெல்லாம் போனோன்னே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சால்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. ரெண்டு விசில் மட்டும் வச்சுட்டு சிம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போட்டு ஆஃப் பண்ணி இது ஆவிலாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணாலே நம்மளுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம். இந்த குழம்பு கொதிக்கிறதோடு அதில் சேர்த்துடுங்க தேங்காய் பேஸ்ட்டை. இது வந்து சப்பாத்தி, இடியாப்பம், ரைஸு, இட்லி, பரோட்டா எதுக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இது பண்ணோன்னே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஒன் தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு அந்த தேங்காய் ஸ்மெல் எல்லாம் போகணும். அதனால ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். நல்லா இது கொதித்தோன்னே சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி இலை போட்டுடலாம். சூப்பரான நம்மளுக்கு சிக்கன் சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பரான சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. கறியெல்லாம் சும்மா பஞ்சாக வெந்திருக்குங்க. பாய் வீட்டு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டு தான் சால்னா வைப்பாங்க. நீங்களும் இது மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.